தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا إلى آخر الآية. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال على نبينا عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாவதாக. ஈருலக சர்தார் சர்வரே காயினார் சர்க்கார் தோஜா ஹதரத் முகமது முஸ்தபா முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்வினை அடிசருகாது அப்படியே முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், பொதுவாக இங்கு அமர்ந்து இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறையின்றி நிறைவாக நிலவட்டுமாக. அன்பிற்கும் இரு நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, ஆசிரிய பெருந்தகைகளே, மூத்த உலமா பெருமக்களே, ஜமாத்தார்களே, ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் சங்கமித்து இருக்கிறோம். வெளியிலிருந்து வந்தவங்களுக்கு இது ஒரு விழா புரோகிராம். ஆனால் இந்த புரோகிராமை ஏற்பாடு செய்தவர்களுக்கு, குறிப்பாக இந்த மாணவிகளை, இன்றைய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகிகள், கதாநாயகர்கள், இவர்களை உருவாக்கிய ஆசிரியர்கள், ஆசிரியைகள், இவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள் அவர்களுக்கும் இது புரோகிராம் அல்ல, இது கனவு. நீண்ட நாள் கனவு இன்று நினைவானது போல அவர்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. தீனியாத் பாடத்திட்ட அறிமுகம் சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு சில நிமிடங்கள் பேச சொல்லி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை சுருக்கி பேச முயற்சி செய்கிறேன். முப்பெரும் விழா, முபல்லிகா நாசிஹா முதலாம் ஆண்டு பட்டம் பெறக்கூடிய அந்த மாணவிகள் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா அவர்கள் ஓதிய அந்த பாடங்களை எல்லாம் முழுமையாக அவர்கள் விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பையும் பாக்கியத்தையும் தந்தருள்வானாக என்று ஆரம்பமாக துவா செய்தவனாக. அடுத்து தீனியாத்தினுடைய ஆண்டு விழா யாருக்கு அறிமுகம் செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அகில உலக சொல் முரசு எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு அறிமுகம் செய்கிறதா எல்லாம் உங்களுக்கு தெரியும். அல்லது காலங்காலமாக ஏறக்குறைய 4 வருஷமா இங்க தீனியாத்தினுடைய பாடத்திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு நான் அறிமுகம் செய்வதா? இது எப்படி இருக்குன்னு சொன்னா, கல்யாண வீட்டுக்கு எல்லாம் வந்தாச்சு, பெண் வீட்டாரும் மாப்பிள்ளை வீட்டாரும் எல்லாம் வந்துட்டாங்க. எல்லாம் உட்காந்துக்கிட்டு எல்லாம் சேர்ந்து கேட்டாங்களாம், பொண்ணு யாரு மாப்பிள்ளை யாருன்னு கேட்ட மாதிரி இருக்கு. இங்க இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் தீனியாத்தினுடைய பாடத்திட்டத்தினுடைய நிலை என்ன, அதனுடைய வீரியம் என்ன என்பது எல்லாத்துக்கும் தெரியும். மாஷா அல்லாஹ், அதனுடைய ரிசல்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முபல்லிகா நாசிஹாவினுடைய பட்டமளிப்பு. அல்ஹம்துலில்லாஹ், தீனியாத் பாடத்திட்டம் என்பது ஏதோ நியூ எஜுகேஷன் பாலிசின்னு யாரும் நினைச்சிக்க வேண்டாம். பாடத்திட்டம் புதுசல்ல, பாடம் பழையது, ஆனால் திட்டம் தான் புதுசு. பழைய கல்வி புதிய திட்டம். என்ன பழைய கல்வி? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேரடியாக வந்து சீனா பசீனா நெஞ்சோடு நெஞ்சு அணைத்து எதை கொடுத்து சென்றார்களோ அந்த குர்ஆன் தான் இந்த பாடத்திலே இருக்கிறது, வேற எதுவும் கிடையாது. பாடம் பழையது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மொழிந்து சென்றார்களோ, எதை அனுமதித்து சென்றார்களோ, எதை வாழ்ந்து காட்டினார்களோ அந்த சுன்னத்துகள் தான் இந்த பாடத்தில் இருக்கிறது. இதுவெல்லாம் நாம் அறிந்த ஒரு விஷயம். எனவே பாடம் பழசு, ஆனால் திட்டம் புதுசு. அந்த திட்டத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை சொல்லி என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். திட்டம் என்ன? இன்றைய காலகட்டத்திலே தேவை இருக்கிறது. காலம் மாற மாற எல்லாம் மாறிக்கிட்டே இருக்குமா இல்லையா? அந்த காலத்துல இருந்த பிள்ளைங்க மாதிரி இந்த காலத்துல பிள்ளைங்க இல்லையே, ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்க. அன்றைய காலகட்டத்திலாம் பிள்ளைகள்லாம் எப்படி இருந்தார்கள், இன்னைக்கு எவ்வளோ அட்வான்ஸா இருக்காங்க. கல்பாக்கத்துல ஒரு ஹதரத்து பேசும்போது ஒரு அழகா பேசினாங்க. இன்றைய காலகட்டத்திலே பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ அட்வான்ஸா இருக்காங்கன்னா, எல்கேஜி யூகேஜி படிக்கக்கூடிய பிள்ளைகள் பேசிக் கொள்கிறார்களாம். ஒரு எல்கேஜி படிக்கக்கூடிய பையன் யூகேஜி படிக்கக்கூடிய பையனை பார்த்து கேட்டானா, ஏம்பா என் மம்மி எப்போ பார்த்தாலும் ஜிம்மி மாதிரி குலைச்சிக்கிட்டே இருக்குதுப்பா அப்படின்னானா. எல்கேஜி படிக்கிற பையன் யூகேஜி படிக்கிற பையனை பார்த்து சொன்னானா, என்னடா இது மம்மியை போய் ஜிம்மி ஆக்கி விட்டியாடா. உடனே அந்த யூகேஜி படிக்கிற பையன் சொன்னான், ஏ உன் மம்மியாச்சும் பரவாயில்லடா, என் அப்சுட்ட பப்ஸு கேட்டேன் பயங்கரமா கடுப்பாகிறாரா அப்படின்னா. இந்த ரெண்டு பேர் பேசிக்கிற வார்த்தையை பாருங்க, மம்மியே ஜிம்மி ஆக்கிட்டான், அப்ச பப்ஸ் அப்பாவை பப்ஸ் ஆக்கி விட்டான். ஏன்டா ஆக்கின? அவர்களுடைய உள்ளத்திலே ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை நாம் பதிய வைக்க வேண்டும். தாயினுடைய அந்தஸ்து என்ன? தாயினுடைய காலடியில் சொர்க்கம் இருக்கிறது, தாய்மார்களின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது என்ற ஆழமான அந்த ஹதீஸை அவருடைய உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். அது எப்போ பதிய வைக்கணும்? 40 வயசு, 50 வயசு, 60 வயசு ஆன பிறகா? சின்ன சிறுபிராயத்திலேயே அவருடைய உள்ளத்திலே பதிய வைக்க வேண்டும். அதே போல தந்தையினுடைய விஷயம் என்ன? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரிதர் ரப்பி ஃபீ ரிதல் வாலிதி சுக்துர் ரப்பி ஃபீ சுக்தில் வாலிதி. தந்தையினுடைய பொருத்தத்திலே அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது, தந்தையினுடைய கோபத்திலே அல்லாஹ்வினுடைய கோபம் இருக்கிறது. இதை சின்ன வயசுலேயே மனசுல பதிய வச்சுட்டோம்னு சொன்னா அப்ச பப்சாக்கி இருப்பானா? மம்மியை ஜிம்மியாக்கி இருப்பானா? இப்ப பதிய வைக்க வேண்டிய வயசுல அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில இது அத்தனையும் பதிய வைக்க வேண்டும். எனவே ஒரு அருமையான ஒரு பாடத்திட்டம் நமக்கு தேவை. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா பாடத்திட்டமும் நல்ல பாடத்திட்டம். ஆனா எந்த பாடத்திட்டமாக இருந்தாலும் அதை படிப்பதற்கு ஒரு சிஸ்டம் தேவை, திட்டம் தேவை.
பிள்ளைகளுக்கு சரியான முறையில மதரசாக்கு வரணும், ஓதணும். ஒரு காலம் இருந்துச்சு, தூங்கிட்டு இருக்கிற பிள்ளைய அடிச்சு எழுப்பி அனுப்புவாங்க மதரசாக்கு. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பிள்ளை மதரசாவிற்கு வரவில்லை என்று சொன்னால் ஆசிரியர்கள் ஆசிரியைகள் போன் செய்து கேட்கிறார்கள். துமாரா பச்சா மதரசாக்கு ஆயனினாமா கீமாவோ? அவங்க அழகா பதில் சொல்றாங்க, சோகா ஹசரத், சோகி ஹசரத். ஒற்ற வார்த்தையில் பதிலை முடிக்கிறார்கள். தூங்கிட்டான். இன்றைய நாள் நம்முடைய பிள்ளைகள் தூங்கி விட்டார்கள் என்று சொன்னால் என்று விழிக்க போகிறார்கள். விழிக்க வேண்டிய காலகட்டத்திலே இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை தூங்க விடக்கூடாது. இதுவே திட்டம் சரியாக இருந்தால் ஸ்கூலுக்கு யாராச்சும் தூங்க விட்டுறோமா? அடிச்சு அனுப்புறோமா இல்லையா? மதரசாவுக்கு சில நேரங்கள்ல வருத்தமான ஒரு விஷயம், யாரும் கோச்சிக்க வேண்டாம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மதரசாவுக்கு வருவாங்களா இல்லையா? சில பிள்ளைகள் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு வருவாங்க. அந்த நேரம் எந்த நேரம்னா மற்ற பிள்ளைகள்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லிவிட்டு செல்லக்கூடிய நேரமா இருக்கும். ஆனா அந்த தந்தை தான் வந்து சண்டைக்கு வருவார். 4 சால் से मेरा बच्चा पढ़ता अभी कुरान उठाया नहीं, क्या सर पढ़ा तुमने? 4 வருஷமா என் பையன் போகும்போது அந்த பையன் உள்ள வருவான். எப்படி குரான் எடுப்பான்? 40 வருஷம் ஆனாலும் குரான் எடுக்க முடியாது. குரானை எடுக்க வேண்டும், மற்ற விஷயங்களை படிக்கணும்னு டயத்துக்கு பிள்ளைய வரணுமா இல்லையா? இது வேதனையில் பேசி யாரும் தப்பா நினைக்க வேணாம். நாம் நம்முடைய மார்க்க கல்விக்கு முக்கியத்துவம் நாம் தரவில்லை என்று சொன்னால் வேறு யார் தருவார்? ஸ்கூல் 8 மணிக்குன்னு சொன்னா 7:45 அனுப்புறோமா இல்லையா? 7:30க்கெல்லாம் அனுப்புறோமா இல்லையா? இப்ப மதரசாவினுடைய இந்த குர்ஆனிய கல்விக்கு நாம் ஏன் தாமதமாக அனுப்பணும்? அதுவும் லீவு போடுறது. அக்கா மகனுக்கு கத்தனா செஞ்சு வச்சிருக்காங்க, அதுக்கு யூரியம் பார்க்க போறாரு, இவங்க எதுக்கு லீவு போடணும்? அதை என்ன போய் பார்க்க வேண்டிய தேவை இருக்கு? இப்போ இப்படியாக தேவையில்லாத காரணத்திற்காக வேண்டி விடுமுறை எடுப்பது, இதெல்லாம் ஒரு சிஸ்டம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தீனியாத் பாடத்திட்டம் இதுல ஒரு சிஸ்டங்கள், அருமையான ஒரு சிஸ்டம் என்ன? விடுமுறை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் முன் அனுமதி பெற வேண்டும். அதே போல மதரசாவிற்கு சரியான 7 மணிக்கு கிளாஸ்ன்னு சொன்னா 6:50 அல்லது 55க்கு பிரேயர் நடக்கும். பிரேயர்னா ஜனகணம் அது நினைச்சுக்காதீங்க, பிரேயர் வேற. இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் போன்ற இஸ்திக்ஃபார்கள். அதே போல எல்லா நலமும் நாம் பெறவே அப்படின்னு சொல்லி ஒரு நாத்து இருக்கிறது, நபி புகழ், இறை புகழ். இது போன்ற பிரேயரினுடைய நேரத்துல பிள்ளைகள் எல்லாம் வந்து விட வேண்டும், சரியான நேரத்துக்கு வந்துடணும், முழுமையாக கிளாஸ்ல இருக்கணும். இந்த பாடத்திட்டம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது? முழுக்க முழுக்க இஹ்லாசோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவா யார் எந்த புக்கு எழுதுனா கூட அதுல பேர் இருக்கும், யார் எழுதுனான்ட்டு. ஆனா தீனியாத்தினுடைய கிதாபுல பேரை பார்க்க முடியாது. ஏன்னா ஏறக்குறைய 150க்கும் மேற்பட்ட உலமாக்களுடைய ஒத்துழைப்பு, முயற்சி, ஈடுபாடு அதில் இருப்பதனால் இந்த தீனியாத் கிதாப்ல யார் எழுதுனாங்கன்ற பேர் இருக்க. மாஷா அல்லாஹ், அருமையான ஒரு பாடத்திட்டம் இருக்கிறது. இதற்கான திட்டங்கள் சரியான நேரத்திற்கு வரணும். அதே போல வருஷத்துக்கு ஒரு தடவை ஆண்டு விழா. இப்பொழுது நாமெல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோமே, முப்பெரும் விழாவில் ஒரு விழா என்ன, தீனியாத் மக்தபினுடைய ஆண்டு விழா இப்பொழுது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, பிள்ளைங்க ஓதுனாங்க. மாஷா அல்லாஹ், தீனியாத் இந்த பாடத்திட்டத்துல அதிகமான முக்கியத்துவம் தஜ்வீதுக்கு கொடுக்கப்படுகிறது.
தஜ்வீத் இல்லாமல் குர்ஆன் ஓதினால் நாம் ஓதும் குர்ஆன் நம்மை சபிக்கும். ருப்ப காரியின் யக்ரவுல் குர்ஆன் வல் குர்ஆனு யல்அனுஹு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், எத்தனையோ பேர் குர்ஆன் ஓதுகிறார்கள், ஆனால் அவர்கள் ஓதும் அந்த குர்ஆன் அவர்களை சபித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி அப்படின்னு ஓதுனா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அல்ஹம்து நவுது பில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹின்ற ஹா என்ற வார்த்தையை ஹான்னு ஓதிட்டா அது ஹம்துன்ற வார்த்தைக்கு அசுத்தங்கள், ஹதீஸ் அப்படின்றலாம் அர்த்தங்கள் இருக்கிறது. அருவருப்பான அர்த்தங்கள்லாம் அதற்கு இருக்கிறது. தொழுகையே முறிந்து போய்விடும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வாயாக, அருள் புரிவாயாக என்ற துவா சொல்லி அலா முஹம்மத். இதை சல்லின்னு சொல்லி சுவாதோடைய இடத்துல சீன் வைத்து ஓதிவிட்டால் சல்லி அலா முஹம்மத் நவுது பில்லா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ போர் தொடுப்பாயாக, வாள் ஏந்துவாயாக, யுத்தத்திற்கு தயாராகுவாயாக போன்ற பல்வேறு அர்த்தங்கள் வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நம்முடைய பாடத்திட்டத்துல முக்கியத்துவம் அதிகமாக தஜ்வீதிற்கு இருந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் இவ்வளவு நேரம் நாம் பார்த்தோம். பிள்ளைகள் மாஷா அல்லாஹ் எத்தனை கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் கிடைக்க பெறாத வெகுமதி இந்த பிள்ளைகளுடைய தஜ்வீத். ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவ்வளவு அழகா ஓதிச்சு பாருங்க. அந்த சூறாக்கள் ஓதியது, அந்த துவாக்களை சொன்னது, இதெல்லாம் எங்கெங்க கிடைக்கும்? எவ்வளவு அழகான முறையில, அருமையான முறையில தஜ்வீத் முறைப்படி இந்த பிள்ளைகள் ஓதி இருக்கிறார்கள். எனவே நாமெல்லாம் உறுதி கொள்ள வேண்டும், நாமும் குர்ஆனை ஓத வேண்டும், அதுவும் தஜ்வீத் முறைப்படி ஓத வேண்டும். சில நீர் செய்யலாமா ஜி? எல்லாம் நாமெல்லாம் மௌத்தா போன பிறகு நமக்காக யாசீனு வாக்கியா எல்லாம் ஓதி ஓதி சாட்டுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் உறுதி கொள்ள வேண்டும், நான் மரணிப்பதற்கு முன்னால் என்னுடைய குர்ஆனை நான் ஓதுவேன். நீர் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? குர்ஆன் ஓதாமல் யாரும் அல்லாஹ்வை சந்திச்சிடக்கூடாது. குர்ஆன் ஓத தெரியாமல் யாரும் அல்லாஹ்வை சந்திச்சிடக்கூடாது. நாம் குர்ஆனை ஓத பழக வேண்டும். அந்த குர்ஆனை தஜ்வீது முறைப்படி ஓத வேண்டும். எந்த குர்ஆன் நமக்கு துவா செய்யுமோ அப்படிப்பட்ட முறையிலே குர்ஆனை நாம் ஓத வேண்டும். நம்முடைய அடுத்த ஜெனரேஷன் இந்த பிள்ளைகளுக்கு குர்ஆனை கொடுக்கணும். கடைசியாக இங்க இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை எல்லாம் உருவாக்கிய அந்த ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அவர்களுக்கு மனதார நாம் பாராட்டு பெறுகிறோம், துவாவும் செய்கிறோம். விதைகள் வெளியே தெரியாது, விதைகள் வெளியே தெரியாது. அந்த விதைகளை உருவாக்கியவர்கள் மரம், செடி, கொடி, காய், கனியாக இன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் காரணம் விதைகளாக இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் பெருந்தகைகள். அவங்களுக்கெல்லாம் நம்ம துவா செய்யலாமா? அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு அலிஃப் எனக்கு ஓதி கொடுத்துட்டா அவங்களுக்கு நான் அடிமை, நாடினால் என்னை அடிமையாக வைத்துக் கொள்ளட்டும், நாடினால் உரிமை விடட்டும் என்று சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள். ஆனால் நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த ஆசிரியர்கள் ஆசிரியைகள் குர்ஆனை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள்.
துவா செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? நாம் எல்லாம் துவா செய்யலாமா? ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அல்லாஹ் தாலா ஈருலக நற்பாக்கியங்களை தருவானாக. அதே போல இந்த ஜமாத்தார்கள், நிர்வாகிகள், மக்தபினுடைய பொறுப்பாளர்கள், மதரசாவுடைய பொறுப்பாளர்கள், இன்னும் இந்த மதரசாவுடைய வளர்ச்சிக்காக வேண்டி உடலாலும் பொருளாலும் துவாவாலும் யாரெல்லாம் மன நிறைவோடு செலவு செய்கிறார்களோ, ஒத்துழைப்பு செய்கிறார்களோ அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் தாலா ஈருலக நற்பாக்கியங்களை தருவானாக. இந்த பாடத்திட்டத்தை நாமும் விளங்க வேண்டும். இந்த பாடத்திலே இந்த மதரசாவிலே அதிக அதிகமாக சேர்க்கணும். தலைவர் அவர்கள் கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, 15 பேர் 20 பேர் ஓதிக்கிட்டு இருந்தாங்க. எப்பொழுது இந்த மதரசா சிஸ்டம் செய்யப்பட்டதோ, அமைக்கப்பட்டதோ, முறைப்படுத்தப்பட்டதோ அதற்கு பிறகு இப்பொழுது 250 மாணவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. பெரம்பலூர் ஒரு மறுமலர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தாலா இதை உலகத்திற்கு முன்மாதிரியாக ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய வார்த்தையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.